அன்பான மக்களே, நம்மளோட கமெண்ட் செக்ஷனில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நிறைய Vika fans வந்து என்ன சிஸ்டர் Vijay television அவார்ட்லேருந்து நம்ம விஜய் காவேரிக்கு வந்து அவார்டு கொடுத்தாங்க, பெஸ்ட்டு பேர் அவார்டு வந்து வாங்கினாங்க அப்படின்னு நிறைய வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. அந்த ப்ரொமோ வந்து விடவே மாட்றாங்க, எப்போ விடுவாங்க அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருந்தாங்க. எனக்குமே அந்த இது கேள்வி ரொம்ப நான் கேட்டுகிட்டே இருந்தேன். இந்த ரெண்டு வாரமாகவே வந்து நான் எதிர்பார்த்தேன், போன வாரமே எதிர்பார்த்தேன், இந்த வாரமும் எதிர்பார்த்தேன். விஜய் கா அதாவது விஜய் காவேரியான ப்ரொமோ வரவே இல்லைங்க. போன வருஷம்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவங்க ப்ரொமோ தனியாக வந்து கொடுத்துருந்தாங்க. இந்த வருஷம் வந்து அவங்க ப்ரொமோவே வரல, ஒரு டான்ஸு ப்ரொமோ கூட வரல. நம்ம சுவாமி அதாவது இல்லை விஜயே வந்து நிறைய இடத்துல அவருக்கு அவரோட கேமரா ப்ரெசன்ஸே அவர்கிட்ட இல்லை அப்படின்றதான் அவருக்கான இது. அது மட்டும் இல்லாமல் வந்து இந்த அவார்டு வந்து வாங்கியிருக்காங்க அப்படின்னு வந்து சொல்லும் போது வந்து பார்த்தீங்க அப்படின்னா பயங்கரமாக ஒரு எதிர்பார்ப்பு இருக்குங்க. விஜய் காவேரியோட அவார்டு வாங்குறது, அவங்க ப்ரொமோவில் வர்றது எல்லாமே வந்து பயங்கரமாக இருக்கும், நம்ம எதிர்பார்த்துட்ருக்கோம். அது வரல அப்படிங்கிறது எனக்குமே அந்த டவுட் இருக்குது, எனக்குமே ஒரு அந்த வருத்தம் இருக்குது. நிறைய ஃபேன்ஸ் வந்து இதை வந்து டிஸ்கஸ் பண்ணியிருந்தீங்க. சரி, இதை பற்றி நம்மளும் பேசலாம், நம்ம மனசில் என்ன இருக்குது அப்படிங்கிறத நம்மளும் பதிவு பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் வந்து இந்த வீடியோவை நானுமே வந்து இந்த வாரம் எதிர்பார்த்தேன். ஏன்னா ஃபஸ்ட்டு பார்ட்டில் வந்து சரி கம்மியாக போட்டிருப்பாங்க அப்படின்னு நினச்சேன். செகண்ட் பார்ட்டில் வந்து கண்டிப்பாக அது ஏன்னா முடிக்கிறதுக்கு நிறையவே சான்ஸ் இருக்கு இல்லையா அப்படின்னு. ஆனால் தேர்டு பார்ட்டும் கொண்டு வருவாங்க போல் இருக்குங்க, நிறைய எடுத்திருப்பாங்க போல் இருக்கு, நிறைய அவார்ட் கொடுத்துருக்காங்க போல் இருக்கு. அதனால் வந்து ஃபஸ்ட்டு செகண்டு தேர்டு அந்த மாதிரி கொடுத்துட்டு அப்புறம் நாலாவது வாரத்தில் தான் பிக் பிக் பாஸ் வந்து ஆரம்பிக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி எனக்கு தோணுச்சு. அப்படி தான் கொண்டு வருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு அது அந்த ப்ரொமோவில் வருமோ, நெக்ஸ்ட் வீக்கில் வந்து விஜய் காவேரியோட ப்ரொமோ வர்றதுக்கு நிறையவே சான்ஸ் இருக்குது அப்படின்னு சொல்லி எனக்கு தோணுது. இந்த வீக்கில் ஃபுல்லாக அவங்க முடிக்கிற மாதிரி இருந்தால் விஜய் காவேரியோட ப்ரொமோ போட்டிருப்பாங்கல்ல, என்ன மக்களை சொல்கிறீங்க? அவங்க ப்ரொமோ வரல, இன்னும் நிறைய ப்ரொமோ வந்து வரல. நமக்கு வந்து நம்ம எதிர்பார்த்த ப்ரொமோ அவ்வளோ ப்ரொமோ இருக்குது வரல. அப்போ இன்னும் அடுத்த வாரமும் அதில் போடுறதுக்கு வச்சுருக்காங்க அப்படிங்கிறது தான் நான் புரிஞ்சுக்கிட்டது நிச்சயமாக. அது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்திங்க அப்படின்னா நிறைய நிறைய அவார்டு கொடுத்துருக்காங்க. நம்ம மதுமிதா வந்து ஆகா கல்யாணம் இது அயனார் துணையில் மதுமிதா இருக்காங்க இல்லையா, அவங்க வந்து வாங்கினாங்க. செம்மையாக இருந்தது அந்த ப்ரொமோ. அவங்க பேரண்ட்ஸ்லாம் வந்து கொடுத்துருந்தாங்க. அந்த ப்ரொமோ பார்க்குறதுக்கு எவ்வளோ செம்மையாக இருக்குது. அந்த ப்ரொமோ நம்ம விஜய் காவேரிக்கு வந்துருந்துச்சு அப்படின்னா நம்ம பயங்கரமாக வந்து ஃபேன்ஸ், Vika fans எல்லாருமே வந்து தெறிக்க விட்டுருப்பாங்க, கொண்டாடி தீர்த்திருப்பாங்க அப்படின்னு தான் நான் வந்து சொல்லணும்னு தோணுச்சு. நிச்சயமாக நம்ம ப்ரொமோ எதிர்பார்க்குறோம், அது எப்போ கொடுப்பாங்க அப்படிங்கிறதே கண்டிப்பாக தெரியல. பார்ப்போம் சீக்கிரமாக இந்த வாரம் அவங்க டெலிகாஸ்ட் பண்ணுறாங்க, விஜய் காவேரியோட அவார்டு அவார்டு போர்ஷன்லாம் வந்து கொடுக்குறாங்க அப்படின்னா இந்த வாரம் விட்டுருப்பாங்க. எனக்கு தெரிஞ்ச அடுத்த வாரமும் இருக்குது அப்படிங்கிறது தான் நான் எனக்கு தோணுது. உங்களுக்கு என்ன தோணுதுன்னு சொல்லிட்டு கண்டிப்பாக வந்து நீங்கள் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை ஃபாலோ.